ஓம் நமச்சிவாய. நாயின் கடையாம் நாயேனை நயந்து நீயே ஆட்கொண்டாய். மாயப்பிறவி உன் வசமே வைத்திட்டு இருக்கும் அதுவன்றி ஆயக்கடவே நானோதான் என்னதோ இங்கு அதிகாரம். காயத்து இடுவாய் உன்னுடைய கழல் கீழ் வைப்பாய் கண்ணுதலே. நெற்றிக் கண்ணையுடைய பெம்மானே, நாயினும் கீழான நாய்த்தன்மை உடைய அடியேனை நீயே விரும்பி ஆட்கொண்டனை இந்த மாயா காரியமான பிறவியை உன்வசம் ஒப்புவிக்காமல் நானோ இது பற்றி ஆராயும் தகுதி உடையவன். அதை பற்றிய அதிகாரம் என்னுடையதோ அல்ல, உன்னுடையதே. மீண்டும் என்னை பிறக்கச் செய்வாயோ அல்லது நின் திருவடி நிழலில் வைப்பாயோ? நீ எது வேண்டுமானாலும் செய்க. திருச்சிற்றம்பலம்.